அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Elamparithi. ஆதார் கார்டு அப்டேட் குறித்து நிறைய தகவல் வந்து வந்துட்டு இருக்கு. September பதினாலோட இலவசமா அப்டேட் பண்றதுக்கு, இலவசமா வந்து பண்றதுக்கு ஆஹ், கடைசி நாள் வந்து பதினாலாம் தேதி கொடுத்துருக்காங்க. சரி, இந்த பதினாலாம் தேதி அப்டேட் பண்ணலாம் என்ன ஆகும், என்ன காஸ்ட் வரப்போகுது அப்படின்றதெல்லாம் எந்த தகவலும் தெரியல. எவ்வளோ காசு வரும், எவ்வளோ பேமெண்ட். இது வரைக்கும் வந்து நம்ம நேம் சேஞ்ச் பண்ணி இதுக்கெல்லாம் வந்து நிறைய அதுக்கு ஐம்பது அந்த மாதிரி காசு காசை வந்து நேம் கரெக்ஷன் பண்றதுக்கு அப் இதெல்லாம் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இது அப்டேட் பண்றதுக்கு மட்டும் எந்த காஸ்ட்டும் இல்லை. பதினாலாம் தேதி வரைக்கும் இது இலவசம் பண்ணிடலாம். இதுக்காக இ சேவை மையம் தான் போகணுமா அப்படின்னா கிடையாது. நம்ம கையில இருக்க மொபைலே போதுமானது. அல்லது சிஸ்டம் இருந்தால் சிஸ்டம் வந்து பண்ணிக்கலாம். சரி, அடுத்து என்ன பண்ணலாம், சிஸ்டம் எப்படி பண்றது, மொபைல் எப்படி பண்ணலாம்? கீழே நான் ஸ்க்ரோல் ஒரு நம்பர் வெப்சைட் தரேன். அஹ் அது ஆதாரோட வெப்சைட் தான். அந்த வெப்சைட்குள்ள கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உள்ள போயிடும். அதுல வந்து முதல்ல உங்களுக்கு ஆதார் அப்டேட் பண்ணணுமா இல்லையாங்கிறத மட்டும் தெரிஞ்சுங்கன்னா பத்து வருஷத்துக்குள்ள நீங்க எதாவது அப்டேட் பண்ணிருக்கலாம், வாய்ப்பு இருக்கும். அஹ் உள்ள போய் செக் பண்ணீங்கன்னா அதுல வந்து அப்டேட்னு கேட்கல வந்து கேட்கும். பண்ணுங்க, டாக்குமெண்ட் வந்து சப்மிட் பண்ணுங்க, ஆதார் அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கும். அப்படி கேட்டுச்சுன்னா நீங்க வந்து சப்மிட் பண்ணிருங்க. அப்படி கேட்கல, வெப்சைட் உள்ள போய் இது ஓப்பன் ஆச்சு, உங்களுக்கு எதுவும் கேட்கல அப்படின்னா நீங்க அப்டேட் பண்ண தேவை, தேவை இருந்தால் மட்டும் பண்ணலாம். சரி, அடுத்து வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அஹ் இதுல இருந்து அப்டேட் கேட்குது, நீங்க அப்டேட் பண்ணணும் அப்படின்னா அடுத்து வந்து ஆதார்லேயே இன்னொரு இது இது டாக்குமெண்ட் அப்டேட்னு கேட்கும். அந்த டாக்குமெண்ட் அப்டேட்ல போய் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதுல வந்து ஆதார் நம்பர் போடணும். நான் முன்னதுக்கு போட்டதுக்கு வந்து ஓடிபி வராது. நீங்க ஆதார் நம்பரு பிளஸ் கேப்சா போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வெப்சைட்குள்ள போய் அதை அப்டேட் பண்ணிருக்கா இல்லையாங்கிற தகவல் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இதுக்கு அப்டேட் பண்றதுக்கு ஓடிபி வந்து கண்டிப்பா வரும். Aadhaar number plus captcha O T P வரும். அந்த எந்த நம்பர்ல வந்து இணைச்சிருக்கணும் அந்த நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். அந்த ஓடிபி மூலயமா வந்து நீங்க வந்து போட்டீங்கன்னா ஆஹ் மொத்தம் மூணு டாக்குமெண்ட், ஒன்னு மூணு டாக்குமெண்ட் கையில வச்சுக்கணும். நான் அதாவது ஒரு முன்ன வந்து ஒரு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணா அப்லோட் பண்ணா போதும், ஏதாவது அட்ரஸ் ப்ரூஃப் வந்து ஒரு டாக்குமெண்ட் வச்சா போதும்னு இருந்துச்சு. இன்னைக்கு நான் பண்ணும்போது ரெண்டு டாக்குமெண்ட் வந்து மினிமம் ரெண்டு டாக்குமெண்ட் ரெண்டு டாக்குமெண்ட் பண்ண சொல்லி வந்துச்சு. எனவே வந்து அதுக்கும் தயாரா இருந்துங்க. ஒன்று டிரைவர் டிரைவிங் லைசன்ஸ் தான், டிரைவிங் லைசன்ஸ் வச்சுங்க, ஆதார் கார்டு வச்சு, இது driving licence, voter I D plus passbook, இது மூணு வச்சுங்க, பேன் கார்டு, இது மொத்தம் இது எதுவாக இருந்தாலும் சரி ஒரு மூணு மினிமம் வச்சுங்க, ரெண்டு தான் தேவைப்படும் நமக்கு. அதில் முதல்ல வந்து நீங்க முதல் இதுல ஒன்று அப்லோட் பண்ணணும். நீங்க என்ன கொடுக்கணும், ஒரு டிரைவிங் லைசன்ஸ் கொடுக்கணும், டிரைவிங் லைசன்ஸ் வந்து அப்லோட் பண்ணணும். அடுத்து வந்து ஓட்டர் ஐடி கேட்கணும், ஓட்டர் ஐடி கிளிக் பண்ணோம்னா அது கீழே வந்து ஓட்டர் ஐடி வந்து நீங்க அப்லோட் பண்ணணும். இதெல்லாமே டாக்குமெண்டா ஸ்கேன் பண்ணி வச்சுங்க. ஃபோட்டோ காப்பி இருந்தாலும் பிடிஎஃப் ரெண்டுமே எடுத்துக்கும். இதை வந்து நீங்க அப்லோட் பண்ணலாம். இது வந்து கன்ஃபார்ம் கேட்கும், இதெல்லாம் தகவலாம் கரெக்டாக கேட்கும். எஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அடுத்து நெக்ஸ்ட் போகும். ஒரு சலான் ஒன்று வரும், அந்த சலான் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ப்ரொசீஜர். இதுதான் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு. இதுக்காக வந்து நீங்க ரிஸ்க் எடுக்கணும், நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் கிடையாது. ரொம்ப எனக்கு தெரிஞ்சு இந்த இது வந்து ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல வந்து இந்த ஒட்டுமொத்த வேலையுமே முடிஞ்சிடும். ஆஹ் எனவே வந்து நீங்க பதட்டப்படுறதால இன்னும் இரண்டு நாள், இன்னும் ரெண்டே நாட்கள் தான் இருக்கு நீங்க அப்டேட் பண்றது. அப்டேட் பண்ணலாம் என்ன நடக்குங்கிறதெல்லாம் தெரியல, எவ்வளவு காசு வசூலிப்பாங்கலாம் தெரியல. இப்போதைக்கு இதுதான் இந்த தகவல். நன்றி, வணக்கம். நான் உங்களை சந்திரன் காட்டு சேனல் விசேஷம். நாளை உங்களை பேசுகிறேன்.
யூ.